Hello friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியாக ஈஸியாக செய்யக்கூடிய கேழ்வரகு தட்டை ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். கேழ்வரகுன்னு சொல்லுவாங்க சில இடத்துல, இதில் ராகின்னு சொல்லுவாங்கங்க. இல்லை, இன்றைக்கி நான் வந்து இந்த ராகி மாவை வச்சு நல்லா ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தட்டை ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரு தட்டை எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு பாருங்கள். நல்லா மொறுமொறுப்பாக நல்லா இருக்குங்க. இந்த ராகியில் வந்து நிறைய கால்சியம் இருக்குங்க. கே உடம்பு உடல் உடலில் உள்ள எலும்புகள் வலுவாக்குங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. அதிகமாக ராகி சேர்த்து நம்ம சாப்பிட்றதால நல்லா ஹெல்த்தியாக இருக்கான். கால்சியம் குறைபாடே வராதுங்க. குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து அனுப்பலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எண்பது தொண்ணூறுகளில் வந்து நாங்கள்லாம் நிறைய சாப்பிட்டு வளர்ந்தது தாங்க இது. நோய் நொடி இல்லாமல் நல்லா நல்லா சந்தோஷமாக வளர்ந்துருக்குங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து எல்லாருமே இந்த பேக்கரியில் கிடைக்கிற கண்ட கண்ட இதெல்லாம் சாப்பிட்டு தான் எல்லாமே நோய்வாய்ப்படுறாங்க, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். தயம் தயவு செஞ்சு தவறாமல் இனிமேலாவது நீங்கள் இந்த ராகி ரெசிபிஸ், ஹெல்த்தியான ரெசிபி செய்து சாப்பிட பழக்கங்க. இந்த பாருங்கள், நான் வந்து கையில் எடுத்து இந்த தட்டையை நான் உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன். கையில் ஒரு துளி கூட எண்ணெய் கூட ஒட்டலைங்க. அவ்வளோ ஹெல்தி, அவ்வளோ நல்லா இருக்குங்க. மொறுமொறுப்பாகவும் இருக்கும். ஒரு பத்து பதினஞ்சு நாள் கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானது. அடுத்த தட்டையை நான் வந்து எடுத்து உங்களுக்கு புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம வந்து வேர்க்கடலை சேர்த்துருக்கோங்க. வேர்க்கடலை சேர்த்துருக்கிறதால ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்திருக்கேன். இந்த முழு தனியாக எடுத்திருக்கேன். அதையும் அதுக்கடுத்து ஒரு ரெண்டு காய்ந்த மிளகாய் எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்து லைட்டாக இது போல் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுப்பட்டால் போதும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து நான் ஒரு இப்போ ஒரு நான் தட்டு எடுத்திருக்கேங்க. தட்டில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேங்க. இப்போ ராகி மாவு இந்த நம்ம தட்டில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே வந்து வறுத்து அரைச்சி வச்ச கொர கொரன்னு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த இதை பொடியை வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்புமா ரவை எடுத்திருக்கேங்க. அந்த ரவை தான் சேர்க்குறேன். இது நீங்கள் சிரோட்டி ரவை இருந்தாலுமே எடுத்துக்கலாம். நான் உப்புமா ரவை தான் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இந்த இடத்துல நீங்கள் வந்து முருங்கைக்கீரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என்கிட்ட முருங்கைக்கீரை இல்லாததால் அப்படியே செய்கிறேன் நான். இப்போ நம்ம இதையெல்லாம் ஒரு ஒரு ஸ்பூனால் இது போல் எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கடுத்து சுடு தண்ணி காய்ச்சி வச்சுருக்கேங்க நான். நல்லா சூடான தண்ணி தான் இதில் சேர்க்கணும். தயவு செஞ்சு பச்சை தண்ணி சேர்க்கவே கூடாது. பச்சை தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு தட்டுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இது போல் தண்ணி வந்து நல்லா சூடான இருக்கிற தண்ணியை வந்து இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஸ்பூனால் இது போல் கலந்து விட்டுருங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தெரியும் அளவு வந்து எந்த அளவுக்கு வேணும்னு த கலந்து நீங்கள் இது போல் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் வந்து அப்படியே விட்டு ஸ்பூனில் வந்து ஸ்பூனில் இருக்கிறதெல்லாம் இது எடுத்துடலாங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம பிசையலாம். பிசையும் போது உங்களுக்கு இலகிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கேழ்வரகு மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு வந்து நல்லா கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா இந்த மா இதை வந்து நம்ம தட்டை செய்கிறதுக்கு அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் இதை வந்து த ரொம்பவும் த இதை வந்து இலகுவாக பிசையக்கூடாதுங்க. இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே நான் இது போல் பிசையணுங்க. இப்போ பாருங்க, நமக்கு நமக்கு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது இந்த கேழ்வரகு மாவு. எதுக்குன்னா நம்ம சுடு தண்ணி சேர்த்ததால் கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ஒட்டாமல் நமக்கு இது போல் மாவு பிசைய கிடைக்கும் கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து ராகி மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நான் பாரு விரலை விட்டு அழுத்தி காமிக்கிறேன். இதுதான் பர்ஃபெக்டான பதம். இப்போ ஏ இப்போவே நம்ம வந்து செஞ்சிடலாங்க. இதை நமக்கு எந்த அளவுக்கு உருண்டை வேணுமோ, தட்டை அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இருக்கிறது எல்லாமே இருக்கிற மாவை ஃபுல்லாகவே நான் வந்து உருண்டையாக உருட்டி வச்சுக்க போகிறேங்க. இப்போ நம்ம இருக்கிறது எல்லாமே உருட்டி வச்சுட்டோம். உருட்டி வச்சு இப்போ நான் ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு எண்ணெய் கவர் தான் எடுத்திருக்கேன் நான். எண்ணெய் கவரில் கட் பண்ணதில் மோ ஏற்கனவே எண்ணெய் இருக்கிறதால நான் எண்ணெய் தடவலைங்க. அதுலேயே பாருங்கள், இது போல் நாலு உருண்டை பாருங்கள், இது போல் வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு நம்ம எல்லார் வீட்லேயும் இது போல் பிளாஸ்டிக் கவர் இருக்கும், அதை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வீட்டில் லஞ்ச் பாக்ஸோ இது போல் அடியில் ஒரே சமமாக இருக்கிற கிண்ணத்தை வச்சு கூட இது போல் நம்ம வந்து தட்டி தட்டையை வந்து இது போல் ப்ரெஸ் பண்ணி எடுத்தால் நமக்கு தட்டை நல்லா நல்லா பர்ஃபெக்டாக கிடைக்குங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் தட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க இது போல் ஈஸியாக செய்யலாங்க. முடிஞ்ச வரைக்கும் இது போலவே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ தட்டை வேணுனாலுமே ஈஸியாக இது போல் தட்டி எடுத்துடலாம். இது போல் தட்டி எடுத்த உடனே கொஞ்சம் வந்து சைடில் அன்ஈவனாக வருங்க. அன்ஈவனாக வரதை வந்து அதுக்கடுத்து நம்ம கையில் வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ரெண்டுமே நான் இப்போ தட்டி எடுத்தேன் இல்லையா. இப்போ வந்து பாருங்கள், சைடில் இருக்கிறத வந்து இது போல் நம்ம வந்து விரல்களால் சரிப்படுத்தி விட்டுடலாம். ஒரே சமமாக சரிப்படுத்தி சரிப்படுத்தி விட்டுடலாம். சரிப்படுத்தினா நமக்கு வந்து நல்லா ரவுண்டாக த தட்டை வந்து கிடச்சிருங்க. இதே போல் நான் வந்து நாலுமே நல்லா தட்டி வச்சுட்டுறேன் தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருந்தேங்க. கடாயில் எண்ணெய் நல்லா சூடானது. சூடான எண்ணெயில் நம்ம ஏற்கனவே தட்டி வச்ச இந்த தட்டைகளை சேர்த்து, ராகி தட்டைகளை சேர்த்து பொரிக்க போகிறோம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம வந்து மெதுவாக எடுத்து விடலாங்க. இது வந்து நல்லா நமக்கு எடுத்து விடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிச்சு பிச்சுக்கிட்டுலாம் போகாதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எடுத்து விடுறதுக்கும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் என்ன என்னோடய க இந்த கடாயில் மூணு தான் சே பிடிக்குது, அதனால் மூணு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்த உடனே கொஞ்ச நேரம் வந்து இதை அப்படியே விட்டுடலாம். அப்படியே விட்டு கொஞ்ச நேரம் கழித்து வந்து இதை வந்து இது போல் இது போல் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம வந்து பொரித்து எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு வந்து கேழ்வரகு தட்டை நல்லா ஈஸியாக கிடைக்குங்க. நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கு வந்து இது எப்படி வெந்துச்சான்னு தெரியணும். சில பேருக்கு இது கருப்பாக இருக்கிறதால வெந்தது தெரியாதுங்க. வேகும்போது இந்த எண்ணெய்க்குள்ளே இருக்கிற பபுள்ஸ் ஃபுல்லாக அடங்கிடுச்சுன்னா இது நல்லா வெந்ததாக அர்த்தங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சுங்க. நமக்கு தட்டையும் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ண பாருங்கள். இன்னும் நான் என்னோடய சேனலில் நிறைய ராகி ரெசிபிஸ் இது இருக்குது, அதையும் பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.